ஒரு ஆறு ரொம்ப அழகா வளைஞ்சு நெளிஞ்சு ஓடிட்டு இருக்கு. அந்த ஆற்றினுடைய கரையில அழகான ஒரு கிராமம் இருக்கு. இன்னொரு கரையில ஒரு ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமத்துல நிறைய துறவிகள் தங்கி இருக்கிறாங்க. அதுல ஒரு துறவி தினமும் இந்த கிராமத்துல உள்ள கோயிலுக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு போறது அவரோட வழக்கம். இந்த துறவிய தினமும் ஒரு பரிசல் ஓட்டி கோயிலுக்கு கூட்டிட்டு வருவான், மறுபடியும் ஆசிரமத்துல கொண்டு போய் விடுவான். தினமும் ஆறு மணிக்கெல்லாம் அந்த பரிசல் ஓட்டி அந்த துறவிக்காக காத்திருந்து அவரை கூட்டிட்டு போறது வழக்கம். ஆனா ரெண்டு நாளா அந்த துறவி வரல. ஆனா ஆசிரமம் முழுக்க ஜே ஜேன்னு இருக்கு, ஒரே மக்கள் கூட்டமா இருக்கு. அந்த மக்கள் கூட்டம் ஒரு கரையில இருந்து இன்னொரு கரைக்கு போறதுக்கு இவனும் பரிசலை ஓட்டுறான். அப்போ அந்த மக்கள் கிட்ட கேக்குறான், ஏன் என்ன விஷயம் இவ்வளவு கூட்டமா இருக்கிறீங்களே ஆசிரமத்துல அப்படின்னு கேக்குறான். உடனே அந்த மக்கள் சொல்றாங்க, இன்னைக்கு அங்க தவம் நடக்குது, ஜெபம் பண்றோம், தியானம் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அவனுக்கு அதை கேட்க கேட்க ஆசையா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பரிசல் ஓட்டி தன்னோட வேலையில மூழ்கி போயிடுறான். மறுநாள் வழக்கம் போல அந்த துறவிக்காக காத்திருக்கிறான். துறவி பரிசல்ல ஏறுறாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போறாங்க. வழக்கமா அவன் துறவி கிட்ட அதிகமா பேசுறது இல்ல. இந்த மக்கள் கூட்டத்தெல்லாம் பார்த்த உடனே அவனுக்கு ஒரு ஆர்வம், அதை பத்தி துறவி கிட்ட பேசிக்கிட்டே வரான். சாமி, நேத்து நிறைய மக்கள் தியானம் பண்றதுக்காக ஆசிரமத்துக்கு வந்திருந்தாங்க போல் இருக்க. எனக்கு கூட இந்த தியானம் ஜெபம் இதெல்லாம் செய்யணும்னு ரொம்ப ஆசைதான் அப்படின்னு தன்னோட ஆசையை வெளிப்படுத்துறான். உடனே அந்த துறவி அவங்கிட்ட சொல்றாரு, அதனால என்னப்பா, நீ தினமும் வா, வந்து தவம் தியானம் செய்ய கத்துக்கோ அப்படிங்கிறாரு. உடனே அந்த பரிசலோட்டி சொல்றான், எனக்கு கூட ஆசைதான் சுவாமி, ஆனா என்னோட மனைவி விட மாட்டாளே அப்படிங்கிறான். ஏன் அவங்க ஏன் உன்னைய விட மாட்டாங்க அப்படின்னு துறவி கேட்கிறாரு. அதுக்கு அவன் அந்த துறவி கிட்ட சொல்றான், என்ன சாமி இப்படி கேக்குறீங்க, ஜெபம் தியானம்னு வந்துட்டா என் பிள்ளை குட்டியெல்லாம் விட்டுட்டு ஆசிரமத்திலேயே இருந்துருவேனோன்னு என்னோட மனைவி பயப்படுறா அப்படிங்கிறான். இதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு ஆசிரமத்துக்கு வர்ற வரைக்கும் அந்த துறவி ஒரு வார்த்தை கூட அந்த பரிசலோட்டி கிட்ட பேசல. அவனுக்கு என்னவோ அது சங்கடமாவே இருக்கு. மறுநாள் காலையில வழக்கம் போல அந்த பரிசலோட்டி அந்த ஆத்தங்கரையில வந்து நிக்கிறான். துறவி இன்னைக்கு வருவாரா மாட்டாரா, நம்ம கூட பேசுவாரா மாட்டாரா, ஏன் அவர் நேத்து பேசாம இருந்தாரு, இந்த மாதிரி ஆயிரம் வினாக்கள் அவனோட மனசுல. அதே நேரத்துல துறவி ஆசிரமத்தை விட்டு வெளியே வராரு. ஆத்துலயும் கொஞ்சம் தண்ணி அதிகமா ஓடி வருது. அதனால அந்த பரிசலும் கொஞ்சம் தள்ளாடுது. அந்த நேரத்துல துறவி வந்து பரிசல்ல ஏற போறாரு. இவன் துறவிக்கு பாதுகாப்பா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரிசல் ஓட்டி என்ன பண்றான், தன்னோட கைய துறவிக்காக நீட்டுறான். ஆனா அந்த கைய பிடிச்சு ஏறாம துறவி தானாவே அந்த பரிசல்ல ஏறிறாரு. அந்த துறவி இவனோட கையை பிடிச்சு ஏறாம தானா பரிசல்ல ஏறினது இவனுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது. அதுவும் போக அப்பதான் பார்க்க துறவி காலில் செருப்பு வேற போட்டிருக்காரு. இது வரைக்கும் அந்த துறவி செருப்பு போட்டு இவன் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி வழக்கத்துக்கு மாறா அந்த துறவியினுடைய செயல்பாடுகள் இருந்த உடனே இவனுக்கு என்ன தோண ஆரம்பிக்குன்னா, ஐயோ நம்ம எதுவும் தப்பா பேசிட்டோமோ, அதுக்குதான் அவர் இப்படி நடந்துக்கிறாரோ அப்படின்னு சம்பந்தமே இல்லாம யோசிக்கிறது மட்டும் இல்ல, அந்த துறவி கிட்ட கேட்கவும் செஞ்சிடறான். சாமி, நீங்க இன்னைக்கு ரொம்ப மாறிட்டீங்க, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க சாமி அப்படிங்க. அவனுக்கு கண்ணுல நீர் கோத்துக்குது. துறவிக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தா கூட அவன்கிட்ட கேக்குறாரு, ஏன்பா நான் அப்படி என்ன மாறிட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே அந்த பரிசலோட்டி சொல்றான், ஒரு நாளும் செருப்பு போட மாட்டீங்க சாமி, இன்னைக்கு செருப்பு போட்டிருக்கீங்க அப்படிங்கிறான். உடனே அவர் சொல்றாரு, ஓ அதுவா, அது ஒண்ணும் இல்லப்பா, இந்த ஆத்துல மீன் இருக்கு இல்லையா, அந்த மீனோட முள்ளு என் காலில் குத்திரக்கூடாதுல்ல, அதுக்குதான் செருப்பு போட்டிருக்கேன், நீ ஒன்னும் தப்பா நினைச்சுக்காத அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி ஒரு பதில அந்த துறவி கிட்ட இருந்து அவன் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு பதில் என்ன சொல்லணும்னு கூட அந்த பரிசல் ஓட்டிக்கு தெரியல. திகைச்சு போய் நிக்கிறான். கொஞ்ச நேரம் அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிடல. அதுக்கப்புறம் அந்த துறவி அவன்கிட்ட கேக்குறாரு, ஏன்பா நான் மீன் முள்ளு குத்துன்னு சொன்னது உனக்கு முட்டாத்தனமா தெரியுதுல்ல அப்படிங்கிறாரு. அவன் அதுக்கு பதிலே சொல்லல. அந்த மாதிரி தான்ப்பா ஜெபம் தியானம் செஞ்சா உடனே குடும்பத்தை விட்டு சன்யாசம் போயிருவாங்கன்னு சொல்றதும் அப்படிங்கிறார். குறைஞ்சது மீன் முள்ளு குத்தணும்னா அந்த மீனை வலை வீசி பிடிக்கணும், அதுக்கப்புறம் அதை நல்லா சுத்தம் பண்ணி சமைக்கணும், அப்புறமா சாப்பிடணும். அப்படி செஞ்சாலும் அந்த மீன் முள்ளு காலில் குத்த வாய்ப்பு இருக்கா? இல்ல இல்ல. அது மாதிரிதான் ஆன்மீகத்துல ஈடுபடக்கூடிய எல்லாரும் சன்னியாசி ஆகணும்னு அர்த்தம் இல்லை. நீ உன்னோட குடும்பத்துல இருந்துகிட்டே உன்னோட ஆன்மாவை உணரலாம். அதுக்குத்தான் இந்த ஜபமும் தியானமும். நாம பக்குவம் அடையிறதுக்கு பல படிகள் இருக்கு தம்பி. அலைப்பாயும் மனசை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த தியானமும் ஜபமும் தவமும் உதவி செய்யும். அதுக்கப்புறம் குரு வந்து நம்மளை தூய்மையாக்கி அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி அந்த செருப்பை ஆத்தங்கரையிலேயே விட்டுட்டு போறாரு. அந்த பரிசலோட்டிக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கும் ஒரு நல்ல பாடத்தை கத்துக் கொடுக்குது அந்த குருவினுடைய காலணிகள். நமது வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிய வைக்கக்கூடிய குருவை வணங்கக்கூடிய சிறந்த நாள் ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதிங்க. அன்னைக்கு தாங்க குரு பூர்ணிமா. அன்னைக்கு நாம எல்லாரும் நம்ம நம்ம குருவை வணங்கி நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையை வளப்படுத்துவோம். குருவே சரணம், குருவடி சரணம்.